ஹாய், இன்றைக்கி இந்த வீடியோவில் கம்பு இட்லி எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவும் சாஃப்டான ஒரு கம்பு இட்லி தான், ரொம்ப ஹெல்தி. வெயிட் லாஸில் இருக்கிறவங்களும் அதை சாப்பிட்லாம். பசங்களுக்கும் நீங்கள் வந்து ரெகுலராக இட்லி தோசை மாவு பண்ணுறீங்க இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு இட்லியாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கிளாஸ் அளவுக்கு கம்பு எடுத்துருக்கிறேன். அது ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. அரை கிளாஸ் அளவுக்கு அவல். நீங்கள் வந்து சிகப்பு அவல் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இது வந்து ஓரமாக இருக்கட்டும். நம்ம உளுந்து வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் ஊற வைக்கணும். ஸோ அரை கிளாஸ் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் வெந்தயம். கம்பு ஒரு கிளாஸ், இட்லி அரிசி ஒரு கிளாஸ் இல்லையா, அதனால் அரை கிளாஸ் அளவுக்கு உளுந்தம்பருப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா ரெண்டையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. இது ஊறட்டும். ஏழு மணி நேரம் போல் ஆயிருக்கு. கிரைண்டர் வந்து நான் அரைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு உளுந்து தான் அரைக்கணும். உளுந்துக்கு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு அரைச்சிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக உங்களுக்கு வந்திருக்கும். எனக்கு கரெக்டாக அரைப்படுறதுக்கு அரை மணி நேரம் ஆச்சு. பாருங்கள், நல்லா ஒரு இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அதே மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக இருக்கணும் மாவு. ஸோ இப்போ வந்து உளுந்து நல்லா அரைப்பட்டுருச்சு. இதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த கம்பு வச்சு ராகி வச்சு எல்லாம் நீங்கள் இட்லி பண்ணும்போது ரெண்டு நாளைக்கு மேலே கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அப்போவே செஞ்சு அப்போவே சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம ஊற வச்ச கம்பு இருக்கு இல்லையா, அதை கிரைண்டரில் சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளேயே சீக்கிரமாகவே அரைப்பட்டுரும். ஸோ பக்கத்துலேயே நின்றுக்கோங்க. தேவைப்பட்டால் மட்டும் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் போல் லைட்டாக சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளேயே அது ரெடி ஆயிரும். நம்ம வந்து ஓவராக கூட அரைச்சிடக்கூடாது. ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிட்டா இட்லி வந்து நல்லாவே இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு லைட்டாக கொர கொரன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு கரெக்டாக அரைப்பட்டதும் நம்ம உளுந்து எடுத்தோம் இல்லையா, அதே பவுலில் நம்ம இந்த கம்பையும் எடுத்துடலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த உளுந்து மாவும் கம்பு மாவும் நல்லா ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலு மணி நேரத்துக்கு அப்படியே புளிக்க விட்டுருங்க. நான் வந்து ஓவராக புளிக்க வைக்க மாட்டேன். ஏன்னா அது ரொம்ப நேரம் புளிச்சிருச்சு அப்படின்னா அந்த புளிச்ச ஸ்மெல், அந்த மாவுலேருந்து வர்ற புளிச்ச ஸ்மெல் வந்து எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்காது. அதனால நான் கரெக்டாக நாலு மணி நேரத்துக்கு தான் புளிக்க விட்டுருந்தேன். இப்போ வந்து நம்ம இட்லி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு தடவை நல்லா மாவு மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் லைட்டாக எண்ணெய் வந்து நான் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கிறேன். நம்ம இட்லி வந்து சுற்றலாம். இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி கொதிச்சுட்டு இருந்துச்சு. நான் வந்து உள்ளே வச்சுட்டேன். இட்லி பிளேட் வந்து உள்ளே வச்சுட்டேன். நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்தில் ரெடி ஆயிடும். நீங்கள் வந்து கையை ஈரம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து வெந்திருந்தால் மாவு போல் வராது. ஒரு வேளை வேகலை அப்படின்னா உங்கள் கையில் மாவு ஒட்டும். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம்.
பாருங்க, நல்லா சூப்பர் சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து வெயிட் லாஸில் இருக்கும்போதும் சரி, உங்கள் பசங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரொம்பவும் ஆரோக்கியமான ஒரு கம்பு இட்லி தான் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.